பக்கத்தில் இருக்கிற செட்டி ஜாவடி ஜாகிர் இருக்கு இல்லையா, இதுல டாடா, டால்மியா, பேர்ன் அண்ட் கம்பெனி, மேத்தா போன்ற நான்கு வட மாநிலத்துக்காரங்கள் உள்ள பூந்தானுங்க. ஒரு கிலோ டர்ட் பேண்ட் மேக்னசைட் நூற்றம்பது ரூபாய். உலகத்திலேயே ஜியலாஜிக்கல் சர்வே படி the best magnesite is Salem magnesite. இது இல்லாமல் ஜப்பான்காரன் இரும்பு செய்ய முடியாது. இங்குதான் பாக்சைட் கிடைக்கிறது, இங்குதான் பெஸ்ட் மைக்கா கிடைக்கிறது. ஆனால் அது யார் கையில் இருக்கிறது? நாலு பேர் வடநாட்டுக்காரன் கையில் இருக்கு. இதை நான் கண்டுபிடிச்சி தொப்பி பயலுக்கு சொன்னேன். அவன் பாபா இதெல்லாம் கண்டுபிடிங்கன்னா, நான் போய் ரெக்கார்டெல்லாம் கண்டுபிடிச்சா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி அறுபத்தி ஏழில் ஒன் செவன் சிக்ஸ் செவனில் சையத் சர்மஸ்துங்கிற ஒருத்தருக்கு திப்பு சுல்தான் கொடுத்த மானியங்கள். இதை Inam commissioner G N Taylor title deed number six six.